ரிஷபம் ராசிக்கு இது மிகவும் முக்கியமான வீடியோவாகும். வணக்கம் ரிஷபராசி நேயர்களே. முதலில் இப்போது உங்களுக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என பார்த்து விடுவோம். தற்சமயம் ரிஷபராசியினர் சற்று கடுமையான சூழலில் இருந்து வருகிறீர்கள். பொதுவாக கெட்ட நேரம் என்றாலே ஜோதிடத்தில் ஏழரை சனியும் அஷ்டம சனி மட்டுமே சொல்லப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் இதையெல்லாம் தாண்டிய ஒரு கடுமையான காலகட்டம் என்பது ரிஷபராசிக்கு மட்டும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படும். அதுதான் ஜென்ம குருவாகும். அனைவருக்கும் நல்ல பலன்களை மட்டுமே வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியினரின் எதிர்த்தன்மை கொண்ட கிரகமாகும். தற்சமயம் இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு ஜென்ம ராசியில் சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே தற்சமயம் ஜென்மத்தில் குரு சென்று கொண்டிருக்கும் இந்த ஜென்மகுரு காலகட்டம் ரிஷபராசிக்கு சற்று கடுமையாக தான் இருந்து வருகிறது. என்ன ஒன்று, ஏழரை சனி அஷ்டம சனி எல்லாம் நீண்ட நாட்கள் இருக்கக்கூடியது. இந்த ஜென்ம குரு ஒரு வருடம் மட்டுமே இருக்கக்கூடியது. இருப்பினும் இந்த ஒரு வருடத்திற்குள் மறக்க முடியாத அளவு மனவலியை தந்துவிட்டுதான் செல்கிறது. அனைவருக்கும் பெரும்பாலும் கெடுபலன்களை தரக்கூடியவராக சொல்லக்கூடிய சனி பகவான் ரிஷபராசிக்கு யோக கிரகமாகும். இந்த சனி நல்லதும் அற்ற கெட்டதும் அற்ற ஒரு நிலையில் இருக்க உங்கள் பகை கிரகம் குரு பகவான் ராசியிலேயே பயணிக்கும் போது மன அழுத்தம் ஏற்படும் வகையான பலன்களே உங்களுக்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறது. எதை தொட்டாலும் இழுத்தடித்து கொண்டே இருக்கும் நிலையில் ஒன்று போனால் இன்னொரு பிரச்சனை என அடுக்கடுக்காக தற்சமயம் ரிஷபராசிக்கு பிரச்சனைகள் வந்து கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலைகள் எல்லாம் மாறப்போகிறது. ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு எப்போதாவது ஒரு முறை வருட கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக வரும் நிலை ஏற்படும். இப்படிப்பட்ட நிலை இப்போது ரிஷபராசிக்கு ஏற்பட இருக்கிறது. வருட கிரகங்களாக வகைப்படுத்தப்படும் குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேதுக்கள் ஆகிய இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரு சேர நல்ல இடத்திற்கு வந்து நல்ல பலன்களை தரும்போது நிச்சயம் இந்த காலகட்டம் உங்களை அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் மீட்டு நல்ல வாழ்க்கையையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும் காலகட்டமாக இருக்கும். வரும் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் உங்களுக்கு லாபச்சனியாக வர இருக்கிறார். இது முதல் நல்ல மாற்றமாகும்.
இரண்டாவது நல்ல மாற்றமாக 2025 மே மாதம் 14ஆம் தேதி உங்களுக்கு தற்சமயம் கடுமையான பலன்களை செய்து கொண்டிருக்கும் ஜென்மகுரு விலகி தனகுருவாக வர இருக்கிறார். இதுதான் மிக முக்கிய நல்ல மாற்றமாகும். உங்களுக்கு தந்து கொண்டிருக்கும் கடுமையான சூழலை எல்லாம் குரு இரண்டாம் இடம் சென்ற பிறகு நீக்கிவிடுவார். அடுத்த மூன்றாவது நல்ல மாற்றமாக 2025 மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கும் ராகு கேது பெயர்ச்சியை சொல்லலாம். ராகு கேது ஆகிய இருவரும் உங்களுக்கு கெடுதல்களை செய்யாத மற்றும் ஓரளவு நல்லதே செய்யக்கூடிய 4, 10ஆம் இடங்களுக்கு வர இருக்கிறார்கள். இவ்வாறாக ரிஷபராசிக்கு அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை வாரி வழங்கும் காலகட்டம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இனி ரிஷபராசிக்கு குறிப்பாக பொருளாதார வகையில் மிகச்சிறந்த மேன்மைகள் உருவாகும். லாபத்தில் சனி, தனத்தில் குரு, இதுபோன்ற நிலையில் பணவரவுகளுக்கு குறைவே இருக்காது. குறிப்பாக இனி வர இருக்கும் காலகட்டம் பணத்தை மையமாக வைத்துதான் உங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்கள் நடக்க இருக்கின்றன. பண விஷயத்தில் நல்ல பலன்கள் நடந்துவிட்டாலே பெரும்பாலான விஷயங்களில் பிரச்சனைகள் தீர்ந்தது என்றுதான் அர்த்தம். சொத்துக்களை வாங்குவது, விற்பது போன்றவை எல்லாம் தற்சமயம் தடையாகி கொண்டிருக்கிறது. இந்த தடைகள் எல்லாம் விலகி சொத்துக்களை வாங்குவது என்றால் குறைவான விலைக்கும், விற்பது என்றால் நல்ல லாபகரமான விலைக்கும் விற்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். புதிய முதலீடுகள் செய்வது, ஏற்கனவே செய்த முதலீடுகள் அதிகப்படியான லாபங்களை தருவது என பலன்கள் நடக்க இருக்கின்றன. திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம், கல்வியில் முன்னேற்றம், குடும்பத்தில் நிம்மதி, காதலில் வெற்றி, கடன் பிரச்சனைகளில் தீர்வு, உடல் ஆரோக்கியம் என எதை தொட்டாலும் இனி ரிஷபராசிக்கு நல்ல பலன்களை மட்டுமே சொல்ல முடியும். கவலைப்பட தேவையே அற்ற கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு அமைய இருக்கின்றன. ஆகவே ஒவ்வொன்றாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்மகுரு நடக்கும்போது எதை தொட்டாலும் கெட்ட பலன்களை மட்டுமே அனுபவித்து வந்து கொண்டிருந்தீர்கள். இனி எதை எடுத்துக்கொண்டாலும் ரிஷபராசிக்கு நல்ல பலன்களை மட்டுமே சொல்ல முடியும். என்ன இருப்பினும் இது எல்லாம் கோச்சாரத்தில் அமைந்த பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு ஏற்ப நல்ல கெட்ட பலன்கள் கூட குறையதான் இருக்கும். என்னிடம் உங்களின் சுய ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9487072317 என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற ரிஷப ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற ரிஷப ராசி ஜோதிட வீடியோக்களை பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.